பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு ஜோதிட சம்பந்தமான பதிவு தான். அதாவது சுப கிரகங்கள் ஒருவருடைய ஜனன கால ஜாதகத்திலே மறைந்து இருந்தால், லக்னத்துக்கு மறைவான 6, 8, 12 இருந்தால் நம்மளுக்கு பார்வை பலம் குறையுமா அப்படின்னா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. பார்வை பலம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனா அந்த கிரகத்தினுடைய ஸ்தான பலத்தை பொறுத்துத்தான் அந்த பார்வை பலம் கிடைக்கும். அந்த கிரகம் இருக்கக்கூடிய இடம் உச்சமாக உள்ள இடமா, இல்ல ஆட்சியாக உள்ள இடமா, மூலத்திரிகோண வீட்டிலே உள்ளதா, நட்பு வீடா பகை வீடா என்று பார்த்தறிய வேண்டும். பொதுவாக குரு என்று எடுத்துக்கொள்ளுங்கள். ஆட்சி வீடு பார்த்தீங்கன்னா தனுசு மீனம், அதனுடைய உச்சம் கடகம், நீச்சம் மகரம். மகர ராசியிலே அந்த குரு ஒருவருடைய ஜனன காலத்திலே இருந்தால் கொஞ்சம் பார்வை பலன்கள் குறைவாக கிடைக்கும். ஆட்சியாகவோ உச்சமாகவோ இல்ல மூலத்திரிகோணத்திலோ இருந்தால் அது வலுவாக இருக்கும். மறைவு ஸ்தானத்திலே நின்று விடுவதால் இயற்கை சுபருக்கு பார்வை பலம் குறைவது என்று ஒரு சிலர் எண்ணுவது ஒரு தவறான கருத்தாகும். சிம்ம லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு குரு 12 கடகத்திலே உச்சம் பெற்ற நிலையிலே இருக்கும்போது குரு 12 இருந்தாலும் அவர் உச்சமாக இருக்கின்றார். அதனால அந்த பார்வை பலம் நன்றாகவே தான் இருக்கும். அதனால இயல்பை விட அதிகமாகத்தான் இருக்கும். அதனால அவர் அந்த பார்வை பெறக்கூடிய கிரகங்கள் வாயிலாக ஜாதக பலன்களை அனுபவிப்பார். சோ கடகத்திலே இருக்காரு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு விருச்சிகத்திலோ அல்லது மீனத்திலோ கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகத்தின் வாயிலாக அந்த தசாபுத்தி நடக்கின்ற காலங்களிலே அதற்குரிய நல்ல பலன்கள் கிட்டும். நாலாம் பாவகத்திற்கு உச்சகுருவின் பார்வை இருப்பதால் நான்காம் இடம் குறிக்கும் விஷயங்களான நிலம், வீடு, வாகனம், கல்வி, தாயார் ஆதரவு போன்றவற்றிலே நல்ல பலன்கள் கிட்டும். அது மாதிரி அந்த உச்சத்திலே இருக்கக்கூடிய கிரகம் எத்தனாவது பாவகத்திற்கு உரியது அப்படிங்கிறது அந்த பாவக சம்பந்தப்பட்ட காரகத்துவங்களுக்கு நல்ல பலன் கிட்டும் என்று நாம் கூற வேண்டும். ஆறாம் பாவகத்திற்கு குரு பார்வை இருப்பதால் ஆறாம் பாவகத்தில் குருவின் காரகத்துவம் சார்ந்த ஆசிரியர், வங்கித்துறை, பணம் சார்ந்த துறைகள், தங்கம் போன்ற அணிகலன்கள் சார்ந்த துறைகள்ல இருக்க வாய்ப்புண்டு. சுப கடன்கள் ஏற்படும். லக்னாதிபதி வலுவிற்கு ஏற்ப நோய் தொந்தரவு போன்ற பலன்கள் குறையும் அல்லது கூடும். எட்டாம் பாவகத்திற்கு குரு பார்வை இருப்பதால் அங்கே ஆயுள் பலம், திடீர் அதிர்ஷ்டம், வெளிதேசங்களில் வாசிப்பதற்கான வாய்ப்புகள் நம்மளுக்கு கிட்டும். எப்ப பார்வை பலம் குறையும்னு கேட்கணும், தெரியான சந்தேகம் வந்துடும். எப்ப பார்வை பலம் குறையும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி ராகு போன்ற பாபர்களுடன் நெருக்கமாக நிலையிலே அந்த குரு இருந்தால் அல்லது சேர்ந்து இருந்தால் அல்லது ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய அந்த டிகிரி, குரு கடகத்துல 10 டிகிரியில் இருக்காரு வைங்க, 12 டிகிரியில ராகுவோ இல்ல 13 டிகிரியில சனியிலையோ அந்த 5 டிகிரிக்குள்ள இருந்தாங்கன்னா அந்த பார்வையினுடைய பலன்கள் குறையும். ஆக இந்த மாதிரி தான் நம்ம பார்த்து பலன் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆட்சி உச்சம் பெற்று எந்தவித சுபர் தொடர்பும் இல்லாத நிலையிலே சனியின் பார்வையிலே சுபகிரகம் இருக்கும்போது, சனி செவ்வாய் சேர்ந்து இருக்கும் போதும் அந்த பார்வை பலம் குறையும். சூரியனுடன் ஒரு இரு டிகிரியிலே மிக நெருங்கிய நிலையிலே குரு இருந்தார்னா அஸ்தமனம் ஆயிடுவார். அதனால அந்த பலன் வெகுவாக குறையும். ஆக இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு கோள்களுக்கும் அந்த எந்த வீட்டிலே இருக்கின்றார், 6 8 12 விட வேறு நல்ல வீடுகளிலே இருக்கின்றாரா, உச்சமாக இருக்கின்றாரா, ஆட்சியிலே இருக்கின்றாரா, மூலத்திரிகோண பலத்திலே இருக்கின்றாரா, சுபர்கள் தொடர்போடு இருக்கின்றார் என்றால் பலன்கள், பார்வையினுடைய பலன்கள் நன்றாக இருக்கும். அசுபர்கள் தொடர்பு இருந்தால் பார்வை பலம் கொஞ்சம் குறைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அப்ப அந்த ஸ்தானாதிபதிக்கு உண்டான தசாபுத்தி நடந்தால் கண்டிப்பாக பார்வை பலன்கள் இன்னும் கொஞ்சம் குறையும். ஆக அந்த மாதிரி இருக்கக்கூடிய தருணங்கள்ல நம்ம அந்த காரகத்துக்கு உரிய அதிதேவதைகளை வணங்கி நம்முடைய பிரார்த்தனைகளை செலுத்தி வந்தால் அந்த பார்வை பலன்கள், இயற்கை சுபர்களுடைய பார்வை பலத்தை நிலைநிறுத்தி வைக்க முடியும், அசுப பலன்களை வெகுவாக குறைக்க முடியும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.